தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் மூர்த்தியை எதிர்த்து போட்டியிடுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அமைச்சர் மூர்த்தியை எதிர்த்து போட்டியிடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அமைச்சர் மூர்த்தி இவர் மதுரை மாவட்ட திமுக செயலாளர். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தல்களில் மதுரை கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் அவர் அமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை, தொகுதி பக்கம் வரவே இல்லை, தொகுதி மக்களுக்கு நன்மை எதுவும் செய்யவில்லை. தற்பொழுது டிஃபன் பாக்ஸ் கொடுத்து வாக்குகளை கவர முயற்சி பண்ணுகிறார். இந்த சூழ்நிலையில் அவரை எதிர்த்து ஒரு பிரபல தலைவர் போட்டியிடுகிறார். அவர் வேறு யாருமல்ல, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மதுரை கிழக்கு தொகுதியை குறிவைத்துள்ளார். மதுரை கிழக்கு தொகுதியில் விஜய் போட்டியிடுவதாக கூறப்படுகிறது. ஆகவே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தற்பொழுதே தேர்தல் பணிகளை துவக்கிவிட்டார்கள். விஜய் தங்குவதற்கு ஒரு பங்களாவை ஏற்பாடு செய்துள்ளார்கள். மேலும் அவர் பிரச்சார வாகனம் தயார் செய்யப்பட்டுள்ளது. கிழக்கு தொகுதியில் போட்டியிடுகிற விஜய் ஐந்து நாட்கள் கிழக்கு தொகுதியில் மட்டும் பிரச்சாரம் செய்வார் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய் கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவதால் அமைச்சர் மூர்த்திக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி காத்திருக்கிறது. கடந்த முறை வெற்றி பெற்றதை போன்று இந்த முறை எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதினார். ஆனால் அவருடைய கணக்கு பொய்யானது. அவரை எதிர்த்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் போட்டியிடுவதால் அமைச்சர் மூர்த்தியின் தோல்வி உறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் மதுரை கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவதால் மதுரையில் உள்ள தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் உற்சாகத்தில் உள்ளனர்.